சுதந்திர தினத்தை பற்றி ஒரு பாடல். ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா, ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா, சாதியிடம் சாதி மடம் எங்கும் விளைந்ததடா, சாதியிடம் சாதி மடம் எங்கும் விளைந்ததடா, மனிதா மனிதா எங்கும் விளைந்ததடா, ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா, ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா. உறவுகளாக பாருங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள், உறவுகளாக பாருங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள். யுத்தம் ஏண்டா ரத்தம் ஏண்டா, உயிர் பலி என்பது பாவங்கள். யுத்தம் ஏண்டா ரத்தம் ஏண்டா, உயிர் பலி என்பது பாவங்கள், உயிர் பலி என்பது பாவங்கள். ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா, இது வாங்கிய தேசமடா. சமநிலையாக பாருங்கள், சமத்துவ மனசை தாருங்கள். சமநிலையாக பாருங்கள், சமத்துவ மனசை தாருங்கள். நாளைய தேசத்து பிள்ளைகளெல்லாம் நல்லவராக மாற்றுங்கள். நாளைய தேசத்து பிள்ளைகளெல்லாம் நல்லவராக மாற்றுங்கள். நீங்கள் நல்லவராக மாற்றுங்கள். ரத்தம் சிந்தி வாங்கிய தேசமடா, சாதியிடம் சாதி மடம் எங்கும் விளைந்ததடா, மனிதா மனிதா எங்கும் விளைந்ததடா.